அடமான பத்திரம் என கூறி கிரைய பத்திரம் செய்து மோசடி. பயிர்களை ஜேசிபி இயந்திரம் கொண்டு சேதப்படுத்திய பைனான்சியர். நடவடிக்கை எடுக்க தொண்ணூத்தி எட்டு வயது முதியவர் குடும்பத்துடன் புகார். நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அபகரித்த நபர். முப்பது லட்சம் ரூபாய் கடனுக்காக நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அடகு வைத்த முதியவரிடம் அடமான பத்திரம் என கூறி கிரைய பத்திரம் செய்து மோசடியில் ஈடுபட்டதுடன் அடியாட்களுடன் வந்து விவசாய நிலத்தில் ஜேசிபி இயந்திரத்தை விட்டு பயிர்களை சேதப்படுத்திய பைனான்சியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தொண்ணூத்தி எட்டு வயது முதியவர் மற்றும் அவரது வயதான மகன்கள் மற்றும் மகள்கள் ஆகியோர் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்து உள்ளனர். கோவை ஆலந்துறை அடுத்த போலுவாம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வெள்ளையங்கிரி. தொன்னூற்றி எட்டு வயதான இவருக்கு இரண்டு மகன்கள் மற்றும் இரண்டு மகள்கள் உள்ள நிலையில் கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்பு தனக்கு சொந்தமான சுமார் இரண்டரை ஏக்கர் நிலத்தின் பெயரில் வங்கியில் வாங்கப்பட்ட கடன் தொகைக்காக வங்கி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதை அடுத்த வங்கியில் இருந்த தனது நிலத்தை மீட்பதற்காக கரூரை சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி என்ற பைனான்சியரிடம் முப்பது லட்சம் ரூபாய் கடன் கேட்டுள்ளார். அந்த கடன் தொகைக்கு அடமானமாக நிலத்தை அவர் கேட்டதை அடுத்து அதற்கு ஒப்புக்கொண்ட வெள்ளையங்கிரி மற்றும் அவரது மகன் மகள்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு சென்று அடமான பத்திரம் என நினைத்து கையெழுத்து போட்டு கொடுத்துள்ளனர். மேலும் அந்த நிலத்தில் விவசாயம் செய்து வந்த வெள்ளையங்கிரி குடும்பத்தினர் அதில் சோளம் பயிரிட்டு இருந்த சூழலில் அங்கு சென்ற ஈஸ்வரமூர்த்தியின் மகனான அபிஷேக் மற்றும் அடையாளம் தெரியாத பத்து நபர்கள் அந்த நிலத்தை சுற்றி கம்பி வேலி அமைக்கும் பணியை துவங்கியுள்ளனர். அப்போது தங்களது நிலத்தில் கம்பி வேலி அமைக்க நீங்கள் யார் என வெள்ளையங்கிரி குடும்பத்தினர் கேட்கவே அவர்களை அச்சுறுத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்திய அந்த கும்பல் அங்கு பயிரிடப்பட்டு இருந்த சோளம் பயிர்களை ஜேசிபி இயந்திரம் கொண்டு அழிக்க துவங்கியுள்ளனர். இதனை அடுத்து வெள்ளையங்கிரி, அவரது மகன்கள் மற்றும் மகள்கள் ஆகியோர் வழக்கறிஞருடன் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் நேரில் சந்தித்து புகார் அளித்தனர். அப்போது பேசிய வழக்கறிஞர் பூர்ணிமா, அடமானம் என்ற பெயரிலேயே பத்திரப்பதிவு செய்வதற்காக ப படிப்பறிவில்லாத வெள்ளையங்கிரி அவரது இரண்டு மகன்கள் மற்றும் மகள்களை அழைத்து கொண்டு ஈஸ்வரமூர்த்தி பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு சென்றதாகவும் பதிவு அலுவலகத்திலும் கிரயம் என்று கூறாமலேயே பத்திரப்பதிவு செய்து அவர்களை மோசடி செய்ததாகவும் கூறினார். கடந்த ஒன்றரை ஆண்டாக இது குறித்து எந்த தகவலும் அறியாமல் இருந்த வெள்ளையங்கிரி மற்றும் அவரது குடும்பத்தினர் பத்துக்கும் மேற்பட்டோர் வந்து தங்களது நிலம் என்று கூறும் பொழுது தான் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்ததாகவும் தெரிவித்தார். மேலும் ஈஸ்வரமூர்த்தி பிரபல அரசியல் கட்சியில் இருப்பதாகவும் அதன் அடிப்படையிலேயே இதுபோன்ற மோசடிகளில் ஈடுபடுவதாகவும் குறிப்பிட்ட அவர், தாங்கள் இது தொடர்பாக ஆலந்துறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தபோது காவல்துறையினர் காவல் நிலையத்துக்கு வருமாறு கூறியதாகவும் அதன் அடிப்படையில் வெள்ளையங்கிரியின் மருமகள் மற்றும் மகன்கள் உள்ளிட்டோர் காவல் நிலையத்திற்கு சென்ற நேரத்தில் முழுவதுமாக கம்பி வேலி அமைத்த ஈஸ்வரமூர்த்தியின் ஆட்கள் நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை தற்போது கையகப்படுத்தி இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் முப்பது லட்சம் ரூபாய் கடனுக்காக நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான விவசாய நிலத்தை மோசடியாக அபகரித்ததுடன் அங்கு பயிரிடப்பட்டு இருந்த சோள பயிர்களையும் ஜேசிபி மூலம் அளித்த ஈஸ்வரமூர்த்தி, அவரது மகன் அபிஷேக் மற்றும் ராஜகத்தில் ஈடுபட்ட அடியாட்கள் பத்து பேர் உள்ளிட்டோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தனது நிலத்தை ஏமாற்றி அபகரித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தொண்ணூத்தி எட்டு வயது முதியவர் கையில் தடி ஊன்றியபடி காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பெரியவர் பேரு வெள்ளிங்கிரி கவுண்டருங்க. தொண்டாமுத்தூர் பூலுவப்பட்டியில ஒரு ரெண்டரை ஏக்கர் அவருக்கு பாத்தியப்பட்ட இடம் இருக்குங்க. அவருக்கு ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. பெரிய பையன், இன்னொரு பொண்ணுங்க, இன்னொரு பொண்ணு விடோங்க. சின்ன பையன் ஒருத்தர் இருக்காருங்க. இவர் ரெண்டாவது மகன் வந்து வங்கியில ஒரு கடன் வாங்குறாருங்க. அந்த இடத்து மேல பெரியவர் கேரண்டரா கையெழுத்து போடுறாரு. அது வந்து பேங்க் மூலியமா ஏலத்துக்கு வருது. அந்த சூழ்நிலையில அந்த இடத்த மீட்பதற்காக ஒருத்தர் வந்து ஒரு முப்பது லட்சம் கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கும் நபர் வந்து திமுகவை சேர்ந்தவர் ஈஸ்வர்னு சொல்லி, ஈஸ்வர் மூர்த்தி ஈஸ்வர் மூர்த்தி அவர் பேருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, பதிமூணாம் தேதி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு எல்லாத்துக்குமே, அதாவது ஒரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்ல முப்பது லட்சம் என்னால் ஆர்டிஜிஎஸ் பண்ண முடியாது, நான் வந்து நாலஞ்சு பேர்த்தோட வன கணக்குலையும் நான் ஆர்டிஜிஎஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி தான் பிரிச்சு ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்குக்கும் அனுப்புறாங்க. அதே தேதியில அவங்கவுங்க அந்த வங்கி கணக்குல இருந்து பணத்தை எடுத்து பேங்க்ல இருந்து பேரண்ட் டாக்குமெண்ட்டை திருப்புறாங்க. திருப்பிட்டு வந்து அடமானம் பத்திரமா அவருக்கு எழுதி கொடுக்கறத தான் பேச்சுங்க. எழுதி கொடுக்க போன இடத்துல அவர் அதை வந்து கிரயமா பதிவு செஞ்சிருக்காரு. பெரியவருக்கு என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இங்க இருக்கிறவர் அவர் கைரேகை தான் வைப்பாரு. இவங்க யாருக்குமே படிப்பறிவு கிடையாதுங்க. அது என்னங்கிற வார்த்தையை படிக்க கூட தெரியாது. அவங்களுக்கு கையெழுத்து மட்டுமே போட தெரியும். இந்த சூழ்நிலையில அவர் கிரயம் பண்றாரு. கிரயம் பண்ணும்போது ரெண்டாவது மகன் கிரயத்தை பார்த்துட்டு ஒரு வாக்குவாதம் ஆகுது. ஆனா அப்போதைக்கு கடனை உடனே திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலையில நான் உங்களுக்கு மறுகிரயம் பண்ணி கொடுத்துட்றேன்னு அப்போதைக்கு பேசி அமைக்கபலா முடிக்கிறாரு. ஆஹ் பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கிரயம் நடந்ததுக்கு அப்புறமும் தற்போது வரை இவங்க தான் பொசிஷன்ல இருக்காங்க. அங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் சோளம் போட்டிருக்காங்க. இது அவங்களுக்கு வந்து அந்த கிரயம் நடந்த விவரமே தெரியல. ஏன்னா தாங்கள் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம அடமானம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாவது மாசம் நம்ம ரெண்டாவது மகன், அவரோட ரெண்டாவது மகன் கடன் வாங்கின நடராஜ் வந்து அவரோட அவர் தரப்புல வாங்கின கடன் வட்டியோட ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தை அவரோட வங்கிக்கே செலுத்துறாருங்க. இது மாதிரி மறுக்கிரயம் பண்ணி கொடுத்துருங்க, ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்ல இருந்து நான் திருப்பியும் ஆர்டிஜிஎஸ் பண்றேன்னு. ஆனா அவர்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸே இல்லை. ஸோ ஒருத்தரோட அமௌண்ட்டை கொடுத்துட்டோம், மற்ற அமௌண்ட்டை வாங்கவும் அவர் முன் வரல, எதுவுமே பண்ணலைங்கும் போது ஒவ்வொருத்தர் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ பண்ணிக்கலாம், அப்போ பண்ணிக்கலாம், பையன் வெளியூர்ல இருக்கான். இந்த கிரயம் வந்து அந்த ஈஸ்வர் மூர்த்தியோட பையன் அபிஷேக் அண்ணாங்கிறவர் பேர்ல தான் வாங்குறாங்க. பையன் வெளியூர்ல இருக்கான் அப்படின்னு சொல்லியே காலந்தாமதம் பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு மாலை ஒரு நாலு மணி இருக்குங்க. சடனா ஒரு பத்து ரவுடிகளோட உள்ள வராங்க. ஒரு இருபது பேர் ஃபென்சிங் போடுறதுக்காக ஆட்களை கூட்டிட்டு வராங்க.
பயிரிடப்பட்ட இடத்துல வண்டியை உள்ள விட்டு கல்லை இறக்கி ஒரு பத்து நிமிஷத்துல ஃபென்சிங் போட ஆரம்பிக்கிறாங்க. நாங்க உடனே நூறுக்கு கூப்பிடுறோம். நூறுக்கு தகவல் சொன்னோனையும் காவலர் நிலையத்திலிருந்து காவலர் வராங்க. ஆனா வந்த காவலர்கள்ங்க அவங்களுக்கு உதவி பண்ணி ஃபென்சிங் போட வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க கூட சண்டை போட்டது ஒரே பெண்மணி தான், இவங்களோட சம்சாரம். அந்த அம்மாவை ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கலாம் வாங்கம்மான்னு ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த அம்மாவை அங்க ஸ்டேஷன்ல இருக்க வச்சுட்டு இங்க ஃபென்சிங் போட அலோவ் பண்ணிட்டாங்க. நாங்க போகும்போது வழக்கறிஞர் எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு இங்க இருந்து ஒரு அரை மணி நேரம் டிராவல் பண்ணி நாங்க அங்க போகும்போது அவங்க ஃபென்சிங்கே போட்டு முடிச்சுட்டாங்க. பாதி அளவு முடிச்சாச்சு. ஜேசிபி ஓட்டு இடத்த கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருந்து எஸ்பி ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்க, ரெஸ்பான்ஸ் இல்ல. எல்லா போலீஸ் கூப்பிடுற போலீஸ் எல்லாம் ஸ்டேஷன் வாங்க மேடம் பேசிக்கலாம், ஸ்டேஷன் வாங்க மேடம் பேசிக்கலாம்னா பொசிஷன் இல்லீகல் பொசிஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன முடிவு அப்படின்னா அதை த எந்த ஒரு போலீஸும் வாய் திறந்து பேசல. இது வந்து எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. போலீஸ் தான் அவங்களுக்கு பொசிஷன் எடுத்து கொடுத்துருக்காங்களோங்கிற என்ன சொல்லணும், வந்த போலீஸ் பொசிஷன் எடுக்கிறத நிறுத்துங்க, ரெண்டு தரப்பு உட்காந்து பேசலாம், என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சுட்டு பொசிஷன் எடுங்க எடுக்காதீங்க, அதெல்லாம் உங்க பிரச்சனை. எங்களை கொண்டு போய் ஸ்டேஷன்ல நீங்க உட்கார வச்சுட்டு ஃபென்சிங் போடுறதுக்கு அலோவ் பண்ணீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க காவல்துறை மேலதாங்க எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. காவல்துறை நூறு சதவீதம் உடந்தையாக இருந்து அந்த இடத்த பெரியவர்கிட்ட இருந்து புடுங்கி ஈஸ்வர் மூர்த்தி கையில கொடுத்ததாவே நான் குற்றம் சாட்டுறேங்க. ஏன்னா இன்னைக்கு நாலு மணில இருந்து காவல்துறை நடந்து கொண்ட விதம் அது மாதிரி. எத்தனை நூறுக்கு ஃபோன் பண்ணோம், ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே அது என்ன இஷ்யூன்னு கேட்கறதுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா ஒரு போலீஸ் கூட கூப்பிடலைங்க. கூப்பிட்ட போலீஸும் ஸ்டேஷன் வாங்கன்னு தான் கூப்பிடுறாங்களே தவிர ஸ்பாட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
காவல்துறையினர் திமுக சாதகமாக செயல்படுறாங்களா?
நூறு சதவீதங்க. இதுல என்ன இருக்குங்க, ஒருத்தர் வாடகைக்கு குடியிருக்கிற நபரும் கூட கோர்ட் அனுமதி வாங்கி தான் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணுங்கிறது விதி. அப்படி ஏதாவது தவறா போய் கேட்டுட்டா உடனே எஃப்ஐஆர் போடுறாங்க. இங்க இவ்வளவு பெரிய ஒரு ரெண்டரை ஏக்கராவை பொசிஷன் எடுத்துட்டு இருக்காங்க, ஏன் போலீஸ் வரலைங்க? இது சந்தேகத்தை தானே ஏற்படுத்துது.
இது குறித்து நீங்க வழக்கறிஞர் தரப்பா கேட்கும்போது அங்க தொண்டாமுத்தூர் காவல்துறை என்ன பதில் அளிச்சாங்க உங்களுக்கு?
இது ஆலந்துறை காவல் நிலையத்துக்கு உட்பட்டு வருதுங்க. அங்க நாங்க காவல்துறையினர்கிட்ட பேசும்போது ஸ்டேஷன் வாங்க மேடம் பேசிக்கலாம், ஸ்டேஷன் வாங்க சார், இங்க இல்லீகலா பொசிஷன் எடுத்துட்டு இருக்காங்க, நான் இருக்கும் போதே பொசிஷன் எடுக்கிறாங்க, நான் அங்க வந்து பேசிட்டு இருக்க நேரம் பொசிஷனை எடுத்து முடிச்சிருவாங்க, அப்புறம் நான் வந்து பேசி என்ன பிரயோஜனம்? இந்த கேள்வியை கேட்டா காவல் நிலையத்துல இருந்து பதில் இல்லைங்க.
இப்போ பொசிஷன் எடுக்கும்போது போலீஸ் அங்கே கொடுத்துருந்தாங்களா?
யாருமே வரலைங்க, யாருமே வரலைங்க. ஒரே காவலர் வந்தாரு, வந்து இவங்க ஒய்ஃபை கூட்டி ஸ்டேஷன் போயாச்சு. ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கல. ஏன்னா அந்த அம்மா தான் கொஞ்சம் ஃபோர்ஸா பேசிட்டு இருந்தாங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன டாக்குமெண்ட்டுன்னு. அங்க இருக்கிற நபர்கள்ட்ட நாங்க கேட்டோங்க, நீங்களாம் யாரு, சம்மந்தப்பட்ட அபிஷேக் அண்ணா அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரா, நீங்க இதுல யார் அபிஷேக் அண்ணா என்னங்கிறது கேக்குறோங்க. அதை பத்தி விளக்கம் இல்ல.
இப்போ பொசிஷன் எடுக்கும்போது பொசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க போய் போலீஸ்ல சொல்லிட்டு வந்திருப்பாங்கன்ற ஒரு சந்தேகம் இருக்கும்.
வந்தவங்க கண்டிப்பாங்க. ஏன்னா போலீசார் நடந்துகிட்ட விதம், நாங்க எந்த போலீஸையும் கான்டாக்ட் பண்ண முடியாத விதம், இது எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து காவல்துறையினர் மேலதாங்க சந்தேகம் ஏற்படுத்துது. ஒரு படிப்பறிவு இல்லாதவங்க, பணபலம் மிக்கவங்க, பணபலம் நினைச்சா இந்த காவலர்கள் மூலியமா என்ன விஷயத்தையும் சாதிக்கலாம்னு இது ஒரு தவறான கருத்தா பதியாதுங்களா மக்கள் மனசுல? எல்லாருமே படிப்பறிவு இல்லாத ஆட்களுங்க. ஒரு விவசாய நிலத்தை ஜேசிபி வச்சு உழுத நிலத்தை உழுதுகிட்டு இருக்காங்க.
சோளம் போட்டிருக்காங்க, சோளத்து மேல வண்டி ஏத்தி இருக்காங்க, வீடியோ இருக்கு. ஜேசிபி விட்டு இடத்த க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்ப நீங்க போறக்குள்ளே அது டோட்டல் கிளீன் லேண்டா இருக்குங்க. பயிர் எல்லாத்தையும் பயிர் மேலையெல்லாம் அதை பெரியவர் சொல்றாருங்க, பயிர் மேலையெல்லாம் வண்டி ஏற்றிருக்காங்க. ஏன்னா அவங்க பயிரை மிதிக்க கூட மாட்டாங்க. அப்ப விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு இந்த அரசு காவலா இருக்குதுங்க. ஏன்னா அரசு சார்ந்தவர்கள் தான் செய்யறாங்க. ஏன்னா அந்த இடத்தோட மதிப்பு நாலு கோடிங்க. நாலு கோடி ரூபாய் சொத்தை வெறும் முப்பது லட்சத்துல கிரயம் பண்ணி படிக்காதவங்கிற ஒரே காரணத்தை பயன்படுத்தி சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிறது தான் முழுக்க முழுக்க இந்த அரசோட இது.
ஓகே, அவங்க போட்டோ எதுவும் வச்சிருக்கீங்களா?
காவல்துறையினரை எஸ்பி
கட்சியில என்ன பொறுப்புல இருக்காருங்க
அவர் டிஎம்கே ஆட்கள்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா காவலர் துறை நடந்துக்கிறத வச்சதே அவர் டிஎம்கே ஆளுன்னு எங்களை நம்ப வைக்குது.
அவர்
சரி, ஓகே.
ஏன்னா அவரோட போட்டோ எதுவும் இல்லைங்க.
போட்டோலாம் எதுவும் வச்சிருக்கீங்களா?
இப்ப அவங்க அந்த ஆர்டிஜிஎஸ் மூலியமா பணம் வந்து திருப்பி தரலன்னு சொல்றீங்கல்ல, இவங்க வந்து மிரட்டி ஏதாவது கையெழுத்து வாங்கினாங்களா அவங்க கிட்ட அந்த லேண்டை?
இல்லைங்க, நான் அதை தெளிவா சொல்றேங்க. நாங்க மிரட்டி கையெழுத்து வாங்கினதா சொல்லவே இல்லை. எங்கள்கிட்ட அடமானம், உங்க இடத்த அடமானம் கொடுக்குறீங்க முப்பது லட்சத்துக்கு, உங்க பையன் கொடுத்து திருப்பி கேட்டோம் அப்படின்னு சொல்லி தான் பெரியவர்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. இவருக்கு படிக்க தெரியாதனால அடமான பத்திரங்கிறதுல பேங்க்ல இருந்து திருப்பி கொடுக்குறாங்க. கோர்ட்டுக்கு டிஆர்டி கோர்ட்டுக்கு வந்திருக்காரு, கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அவரு யதார்த்தமா கையெழுத்து போடுறாரு. ஒன்னொன்னு சேல் நடந்தா பொசிஷனை கொடுத்துட்டு தான் சேல் நடக்கணும். பொசிஷன்ல இவர் தான் இருக்காரு, ஒரு வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவருக்கு அந்த கிரையம் நடந்த விவரமே தெரியலைங்க, தெரியாதுங்களே.
இல்ல இல்ல இப்போ வரதுக்கு முன்னாடி எஸ்பி ஆஃபீஸ்ல
மேடம், கிரயம் பண்ண
எஸ்பி ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்க,
சொல்லியிருக்கீங்களா?
கிரயம் பண்ணியிருக்கிறாங்க
பிரச்சனை சம்பந்தமா எஸ்பி ஆஃபீஸ்ல சொன்னீங்களா? என்ன சொன்னாங்க?
சொன்னாங்க சொன்னாங்க உங்களுக்கு சம்மந்தப்பட்ட காவலர் கூப்பிடுவாங்க உடனேன்னு சொன்னாங்க. காவலர் கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட காவலர் தான் எங்களை காவல் நிலையம் தான் வர சொல்றாங்களே தவிர ஸ்பாட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
மேடம். இப்போ கிரயம் பண்ணிட்டாங்களா அவங்க பேரில்?
ஆ, கிரையம் பண்ணிட்டாங்க.
அது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகாமலே எப்படி
இல்ல இல்லைங்க, ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தான் கிரையம் பண்ணியிருக்காங்க. அதை தான் நான் மீ திரும்ப திரும்ப தெளிவா பதிவு செய்யறேங்க.
இவங்க?
கடனுக்கு தானங்க.
கடனுக்கு அடமான பத்திரமா கிரையம், அடமான பத்திரம் ரெஜிஸ்டர் பண்றோம் தான் கூட்டிட்டு போறாங்க. ஏன்னா நாலு கோடி ரூபாய் சொத்தை வந்து ஒருத்தர் சும்மா எழுதி கொடுக்க மாட்டாருங்க.
ஓகே ஓகே
நிற்க முடியல.
அவ்வளவு வயசானவர், அவரோட இன்னசென்ஸ், படிப்பறிவு இல்லாத குடும்பத்தை பயன்படுத்திட்டு இது நடந்திருக்குங்க.
சரி, ஓகேங்க.
அவங்க அனுமதி இல்லாம உள்ள வந்து விவசாய நிலத்துல பொசிஷன் எடுத்ததுக்கு காவல்துறையினர் எஸ்பிநாத நடவடிக்கை எடுப்பாருன்னு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அவர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாருன்னு உனி புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே. ஓகே.
நன்றி.